கோவையில் மூன்றாவது நாளாக சிறிது நேரம் பெய்த கனமழை. காலையில் வெயிலின் காரணமாக வெப்பச்சலனம் இருந்த நிலையில் தற்பொழுது பெய்த மழையால் குளிர்ந்த சூழல் நிலவுகிறது. மகிழ்ச்சியில் பொதுமக்கள். கோவையில் சிறிது நேரம் பல்வேறு பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக குளிர்ந்த காற்று வீசியது. இதனால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். தெற்கு கடலோர ஆந்திரா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கிழக்கடுக்கு சுழற்சி நிலவுகிறது. தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு கேரளா கடலோர பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக இன்று தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் தமிழகத்தில் 21 மாவட்டங்களில் இன்றும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. அதன்படி கோவையில் காலை முதல் வெயிலின் தாக்கத்தினால் வெப்பச்சலனம் இருந்து வந்த நிலையில் பிற்பகலுக்கு மேல் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட திடீரென மழை பெய்தது. கோவையில் கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக வெயில் வாட்டி எடுத்து வந்த நிலையில் கடந்த 3 நாட்களாக பிற்பகலில் சிறிது நேரம் மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், ரயில் நிலையம், டவுன்ஹால், ஒப்பணக்கார வீதி, சாய்பாபா காலனி, சிவானந்த காலனி, ஜனநகரின் பல்வேறு பகுதிகளில் சிறிது நேரம் கனமழை பெய்தது. இதனால் குளிர்ச்சியான சூழல் நிலவி வருவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர்.